வணக்கம். நான் doctor Selva Sitharaman, Gleneagles hospital plastic surgery department துறை தலைவராக இருக்கிறேன். இப்போ சமீபத்தில் திருச்சியில் நடந்த ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டேன். அதாவது நாக்கை பிளவுபடுத்தி ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. Really I was shocked. மிகவும் அதிர்ச்சியாகவும் பயமாகவும் இருக்குது இப்படி ஒரு சர்ஜரி நடந்தது அப்படின்னு கேள்விப்பட்டதுக்கு. அதாவது ஒரு சர்ஜரிங்கிறது எப்படின்னா, அதை பற்றி அந்த அந்த உறுப்பை பற்றி உடலை பற்றி தெரிஞ்ச ஒருத்தர்கள் தான் நம்ம வந்து கத்தியை எடுத்து ஆப்ரேஷன் பண்ண முடியும். வேறு யாரும் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு தகுதியானவர்கள் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு tattoo ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை, அதுவும் நாக்கில் பண்ணது ஒரு மிக தவறான சர்ஜரி ஆகும். ரெண்டாவது, ஆப்ரேஷன் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குன்னு ஒரு உரிய இடம் இருக்கிறது, அதுக்குன்னு ஒரு சுத்தமான அறை இருக்கிறது, ஆப்ரேஷன் தியேட்டர்னு சொல்லுவோம். அந்த இடத்துல தான் ஆப்ரேஷன் பண்ணணும். மற்ற இடத்துல பண்ணால் நம்ம உடம்பு சதை காத்தில் படும்போது அதனால் உள்ள கிருமிகள் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அகெயின் இதை வந்து ஒரு ஆப்ரேஷனுங்கிறது ஒரு பியூட்டி பார்லர்லையோ ஒரு tattoo சென்டர்லையோ பண்ணக்கூடிய ஒரு சிகிச்சை கிடையாது. மூணாவது பார்த்தீங்கன்னா, அழகு சம்மந்தப்பட்டன்னு சொல்லி இப்போ நிறைய சர்ஜரி இருக்குது. பட் அதை வந்து நம்ம உடம்பு அழகை மேம்படுத்துதல், அதாவது நம்ம பியூட்டி சர்ஜரி, நம்ம அழகை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பண்ணுற சர்ஜரியை தவிர, இந்த மாதிரி சர்ஜரி பார்த்தீங்கன்னா மியூட்டிலேஷன் சர்ஜரின்னு சொல்லுவோம். அதாவது உடம்பை சிதைத்தல், இன்னும் மோசமாகக்குள்ள ஒரு வழிவகுக்கும் அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்ஜரி வந்து சில நாட்டில் ஆல்ரெடி பேன் பண்ணியிருக்காங்க. இந்தியா அதோட கிளியர் கைட்லைன்ஸ் எனக்கு தெரியல. பட் ஒரு போர்டு சர்டிஃபைட் சர்ஜன் டெஃபினட்டாக இந்த சர்ஜரியை வந்து பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக சொல்லணும்னா இங்கிலாந்து, யூஎஸ்ல சில மாகாணத்தில் இந்த சர்ஜரி வந்து ஆல்ரெடி தடை செய்யப்பட்டிருக்காங்க. இவன் 2011 தடை செஞ்சுருக்காங்க இந்த மாதிரி சர்ஜரி. அது மாதிரி நம்ம உடம்புல, அதாவது உடற்குறியல்னு சொல்லுவோம், அனட்டாமி, ஒவ்வொரு உறுப்புலையும் தசை இருக்குது. இந்த தசையை இயக்கிறதுக்கு நரம்பு இருக்குது, அதுக்கு ரத்தோட்டம் கொடுக்கறதுக்கு ரத்த நாளம் இருக்குது. அதுவும் நாக்கை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா ரத்தோட்டம் மிகவும் அதிகமான ஒரு உறுப்பாகும். அதில் நம்ம வந்து ஒரு கத்தி எடுத்து ஆப்ரேஷன் பண்ணோம்னா அதில் ரத்தம் அதிகம் வந்து இவன் உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலைமை ஏற்படலாம். அப்படி ஒரு உறுப்பில் ஆப்ரேஷன் பண்ணது, அதுவும் ஒரு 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 tattoo சென்டரில் ஒரு மருத்துவ படிக்காத ஒருவர் பண்ணுவது வந்து மிகவும் தவறான ஒரு சிகிச்சை ஆகும். ஸோ நான் மக்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க. அதாவது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அந்த மாதிரி யூடியூப்லலாம் நீங்கள் பார்த்து சில விஷயங்கள் சொல்கிறீங்க. தயவு செய்து இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் ஏதாவது நீங்கள் பட்டீங்கன்னா தயவு செய்து அந்த ஒரு போர்டு சர்டிஃபைட் சர்ஜன், அதுக்குரிய ஒரு போர்டு சர்டிஃபைட் சர்ஜன் இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன், அழகு சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு அதுக்காக தகுதி உடைய ஒருவரிடம் தயவு செய்து உங்கள் ஒப்பீனியனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சர்ஜரி பண்ணணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்கள்.
அடுத்த இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, அழகுபடுத்துறதுங்கிறதுனா நம்ம உடம்பு இருக்கிற உறுப்பில் சில கொஞ்சம் மேம்படுத்துறது தான் அந்த அழகுபடுத்துறது சர்ஜரி, அதாவது ஈஸ்தட்டிக் சர்ஜரி ஆர் காஸ்மெட்டிக் சர்ஜரின்னு சொல்லுவோம். ஆனால் அது பண்ணுறதுக்கு வந்து ஒரு மெடிக்கல் வரமுறை இருக்குது, medical discipline or medical rules, medical principles, ஒரு கொள்கை இருக்குது, வரமுறை இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி தான் அந்த சர்ஜரியை பண்ணணுமே தவிர நீங்கள் எது கேட்டாலும் அந்த சர்ஜரி பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க வந்து எனக்கு மூக்கு வந்து எனக்கு வந்து இந்த நடிகை மாதிரி வேணும், இந்த நடிகர் மாதிரி வேணும்னு கேட்டாங்கன்னா அது மாதிரி பண்ண முடியாது. அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தான் அந்த மருத்துவர் உங்களுக்கு கூறுவார். அது மட்டும் தான் சாத்தியம். ஸோ நீங்கள் டிவியில் பார்த்துட்டு எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணுங்கிறது உங்கள் உடம்பை வந்து சிதைத்தலாகும், அது மியூட்டிலேஷன் சர்ஜரி ஆகும். ஆகையால் இந்த மாதிரி ஒரு பொய் விளம்பரங்களை பற்றி ஏமாற வேண்டாம். தயவு செய்து அதுக்குரிய மருத்துவர்களிடம் அணுகி எது உங்களுக்கு தவறு எது சரி என்று கேட்டு கரெக்டான சிகிச்சை பெறுமாறு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.